Taste Daily.
Yogi Babu அவர்களுடனான ஒரு ஒரு பெரிய கிளாஸ், ஒரு பெரிய சர்ச்சை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசப்பட்டது. நிறைய விஷயம் அதில் பேசியிருப்பீங்க, நடந்துடுச்சு. ஓகே, இப்போ அது என்ன ஸ்டேஜில் இருக்கு? முற்றுப்புள்ளி வச்சாச்சா இல்லை ஒரு கமாவோட நிற்குதா?
இப்போ இவரை பற்றி நான் பொது வெளியில் ஒரு மீடியாவில் உட்காந்து பேசிட்டேன்னா நாளைக்கு இன்னொரு நடிகரை என்னால் அப்ரோச் பண்ணவே முடியாது சார். இவன்கிட்ட நம்ம பேசணும்னா மீடியாவுக்கு போயிடுவாங்க, இவனை வச்சு நம்ம ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பாங்க சார். அதனால் நான் வரல, தகவல் இதுதான் சொல்லுவேன். yogi babu பற்றி தினமும் ஒரு தகவலாக நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம், அவ்வளோ இருக்கு. ஆனாலும் சார் இதை விட்டுருங்க, ஏன்னா நீங்கள் யாருங்கிறது எங்களுக்கு தெரியும், உங்களுடைய ஜென்யூனிட்டி என்னன்னு எங்களுக்கு தெரியும், நீங்கள் யார்ட்டையுமே நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லை, இதை எப்படியே விட்டுருங்க அப்படின்னாங்க.
நீங்க ஒரு நேரம் ஒரு தகவலை சொல்றீங்க, திரும்பவும் இன்னொரு நேரத்துல அதே தகவல் வந்து தவறு அப்படின்னு சொல்லி மறுத்து பேசுறீங்க. குற்றச்சாட்டோ இல்லை ஒரு விமர்சனமோ உங்க உங்க வலைபேச்சு முன்னாடி வைக்கப்படுது.
திரிஷா வீடு வாங்கினது அந்த பக்கம் போறவங்க இங்கே தாண்டா திரிஷா வீடு இருக்கு, விஜய் வாங்கி கொடுத்தாரான்னு போயிடுவான். இப்போ நாங்கள் ஏன் மறுக்கிறோம்?
சம்மந்தப்பட்டவர்கிட்ட ஒரு ஃபேக்ட் செக் இது மாதிரி எதுவும் பண்ணிடலாம், பண்ணலாமே.
அப்படி பண்ண முடியாது. இல்லை இல்லை, இங்கே நடக்கிற விஷயம் என்னன்னா,
ம்
செய்தியில தவறுன்னு சம்பந்தப்பட்டவர்கள் மறுக்கும் பொழுது இதுல வந்து தப்பா ஒண்ணு எனக்கு நாங்க சொல்லாம விட்டாதான் தப்பு. ஒரு தவறை தவறுன்னு தெரிஞ்ச பிறகும் அதை பதிவு பண்ணாம விடுறதுதான் தவறு. அப்புறம் நம்மை பற்றி குறை சொல்கிறவர்கள் அவங்க எல்லாரையுமே நான் வந்து கவனிச்சு பார்த்தேன்னா யாருமே ஜென்யூன் கிடையாது. இன்னொன்னு, நம்ம இதே விஜயை பற்றி அவ்வளவு குறைகள் இந்த வலைப்பேச்சில் சொல்லியிருக்கோம், பல பேர் திட்டிருக்காங்க. விஜய் ரசிகர்கள் அவ்வளவு பேர் கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க.
ஒரு குறிப்பிட்ட ஒரு நடிகர்கள் சார்ந்து மட்டும் நீங்க பாசிட்டிவா பேசுறீங்க, அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு அமௌண்ட் வருது, அதனாலதான் அதற்கு ஆப்போசிட்டா இருக்கிறவங்க மேல கொஞ்சம் அதிகமான விமர்சனங்களை வைக்கிறது நீங்க பண்றீங்க.
இல்லை, நான் ரொம்ப வெளிப்படையா சொல்றேனே, விஜய்கிட்ட காசு வாங்கிட்டு அஜித்தை திட்டுறேன் இப்படின்னு சொல்றாங்க. உள்ளபடியே நான் என்ன சொல்றேன்,
ஐ தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சினிமா விமர்சகர் திரு அந்தணன் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாரு. அவர்கிட்ட பல விஷயங்கள் குறித்தும் பேச இருக்கிறோம், சினிமா சார்ந்த விஷயங்கள் பேசலாம் அவங்க கிட்ட. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ yogi babu அவர்களுடனான ஒரு ஒரு பெரிய கிளாஸ், ஒரு பெரிய சர்ச்சை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசப்பட்டது. நிறைய விஷயம் அதில் பேசியிருப்பீங்க, நடந்துடுச்சு. ஓகே, இப்போ அது என்ன ஸ்டேஜில் இருக்கு? முற்றுப்புள்ளி வச்சாச்சா இல்லை ஒரு கமாவோட நிற்குதா?
ஆக்சுவலாக வந்து அவர் எங்களை குறித்து பேசுனதுக்கு அவர் வருத்தம் தெரிவிக்கல. ஏன்னா நம்ம செய்யாத ஒரு தவறை அவர் செஞ்சதா சொல்லியிருக்காரு. அதுக்காக தான் நம்ம இவ்வளோ ஒரு கோபம். நம்ம இல்லைன்னா நாங்கள் இவ்வளோ கோபப்பட்டு யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. அப்படின்னா நாங்கள் ஒரு முறை கூட யாரையும் கோபப்படுத்தி பேசுனதே கிடையாது, கோபப்பட்டும் நாங்கள் பேசுனது கிடையாது. ஏன்னா செய்யாத ஒரு குற்றத்தை செஞ்ச மாதிரி சொல்றாருங்கிறது தான் நம்மளுடைய கோபமும் எரிச்சலும். இந்த சம்பவத்துக்கு பிறகு யோகி பாபுவோடு பணியாற்றிய பல பேர் நம்மளை தொடர்பு உண்டு. சார் இப்படி சார் அப்படி சார்னு சொல்லி இவ்வளவு தகவல்கள் நம்மகிட்ட இப்போ இருக்கு. அதே மாதிரி பல தயாரிப்பாளர்கள் பேசவும் முன் வந்தார்கள். முதல்ல ஒருத்தர் இன்டர்வியூ கொடுத்தாரு, அதுக்கப்புறம் வரிசையா பல பேர் இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு முன் வந்தாங்க. இப்போ இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ சமீபத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு இயக்குனர் பேசினாரு. இந்த படத்தை அந்தமான்ல ஷூட் பண்ணாங்க. அவருடைய படத்தை அவர் யாருங்கிறது இப்போ yogi babu தெரியும். ஏன்னா அந்தமான்ல ஷூட் பண்ணாங்கிறதுனால அவர் புரிஞ்சுப்பார். இங்கே ஷூட் பண்ணா இவர் ஒரு அரை நாள் நடிச்சுட்டு ஓடி போயிடுவாரு, அந்தமானுக்கு கொண்டு போயிட்டோம்னா அந்த ஏழு நாள் நடிச்சு கொடுத்துருவாரு அப்படின்னு நினைச்சுதான் இங்க இருந்து கொண்டு போயிருக்காங்க. இவர் போனா இவர் அடுத்தடுத்து படம் பண்றாருல்ல, அந்த ஆட்களை ஒரு ஆறு பேரை கூப்பிட்டு வந்துட்டாரா அந்த தயாரிப்பாளர் செலவுல. இவங்களுக்கு அங்க தங்குற செலவு, சாப்பாட்டு செலவு, இவங்க போற வர்ற செலவு எல்லாமே அந்த தயாரிப்பாளர் பார்த்திருக்காரு. அங்க போயும் இவர் வந்து முறையா நடிச்சு கொடுக்கலன்னா ஒரு ஒரு தகவலை சொல்றாரு. அப்ப நான் சொல்றேன், நீங்க வாங்க. இப்ப நிறைய தயாரிப்பாளர்கள் உட்கார்ந்து பேசுறதுக்கு முன் வராங்க, இயக்குநர்கள் வந்து பேசுங்க அப்படின்னா பிரேம்ல வந்து பேசுறதுக்கு பயப்படுறாரு. என்ன காரணம் அப்படின்னா, சினிமாவை பொறுத்தளவுக்கு ஒரு நடிகரையோ ஒரு நடிகையோ ஒரு தயாரிப்பாளரையோ ஒரு ஒரு குற்றம் சுமத்தி பொது மீடியாவில் வந்து பேசினாருன்னா அடுத்து யாருமே அவரை சேர்க்க மாட்டாங்க. இப்ப நான் வந்து தொடர்ந்து இந்த இயக்குனராக டிராவல் ஆகணும்னு நினைக்கிறேன். இப்ப இவரை பத்தி நான் பொது வெளியில ஒரு மீடியாவில் உட்காந்து பேசிட்டேன்னா நாளைக்கு இன்னொரு நடிகரை என்னால் அப்ரோச் பண்ணவே முடியாது சார், ஒரு தயாரிப்பாளரை அப்ரோச் பண்ண முடியாது. இவன் வந்து ப்ராப்ளமேட்டிக் பர்சன், இவன்ட்ட நம்ம பேசணும்னா மீடியாவுக்கு போயிடுவான், இவனை வச்சு நம்ம ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பாங்க சார். அதனால நான் வரல, தகவல் இதுதான் சொல்லுங்கன்ற இந்த மாதிரி பல பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப யோகி பாபுக்கு பல பேர் பயப்பு இல்லை, நான் இந்த இண்டஸ்ட்ரியில தொடர்ந்து இருக்கணும்னா நான் இந்த மாதிரி வெளியில வந்து பேச முடியாது சாருங்கிறது தான் பலருடைய கருத்தா இருக்கு. ஆனாலும் இவர்கள் சொன்னது எல்லாமே பாத்தீங்கன்னா yogi babu பத்தி தினமும் ஒரு தகவலா நம்ம சொல்லிட்டே இருக்கலாம், அவ்வளவு இருக்கு. ஆனாலும் எங்களுடைய வலைப்பேச்சு தொடர்ந்து பார்க்கிற நண்பர்கள் என்ன சொன்னாங்கன்னா, சார் இதை விட்டுருங்க, ஏன்னா நீங்க யாருங்கிறது எங்களுக்கு தெரியும், நாங்க உங்களை வந்து ஏழு வருஷமா பார்த்துக்கிட்டோம், உங்களுடைய ஜென்யூனிட்டி என்னன்னு எங்களுக்கு தெரியும், நீங்க யார்ட்டையுமே நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லை, நாங்க நம்புறோம், இதை எப்படியே விட்டுருங்க அப்படின்னாங்க.
ஆனால் இந்த விஷயம் பூதாகரமாக பேசிட்டு இருக்கும் போது சில விமர்சனங்கள் உங்களுக்கு எதிராக வைக்கப்பட்டது. அதுக்கு பதில் உங்ககிட்ட தான் கேட்டாகும், அதனால கேட்குறேன். இப்போ இதில் வந்து நீங்கள் ஒரு நேரம் ஒரு தகவலை சொல்கிறீங்க, திரும்பவும் இன்னொரு நேரத்தில் அதே தகவல் வந்து தவறு அப்படின்னு சொல்லி மறுத்து பேசுகிறீங்க. இப்போ அது வந்து இங்கே இருக்க ஒரு நார்மல் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்குறவங்களுக்கு நீங்கள் அப்படி சொன்ன தகவல் மூலமாக நீங்கள் ஏதோ ஒரு லாபம் பார்த்து விட்டு அதுக்கப்புறம் அதை மாற்றி பே பேசிடுறீங்கன்ற ஒரு குற்றச்சாட்டோ இல்லை ஒரு விமர்சனமோ உங்கள் உங்கள் வலைப்பேச்சு முன்னாடி வைக்கப்படுது. அதை நீங்கள் எப்படி எதிர்கொள்ளணும்னு நினைக்கிறீங்க? அதற்கு என்ன பதில் சொல்றீங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்ல இல்ல நீங்க கேட்கறது சரியானது. தமிழ் பொக்கிஷம்ங்கிற ஒரு சேனல்ல கூட அதுதான் எடுத்து போட்டிருக்காங்க. த்ரிஷா வீடு வாங்கினது, அப்புறம் வாங்கலைன்னு நாங்களே மறுத்தது. இப்போ நீங்க நல்லா தெரியும், பத்திரிகைகள்ல நாம பணியாற்றிய ஒரு காரணத்தினால நான் சொல்றேன், பத்திரிகைகளுக்கு ஒரு வழக்கம் இருக்கு. ஒரு செய்தியை வெளியிடுவாங்க, அந்த செய்தியும் ஒரு முக்கியமான சோர்ஸ்கிட்ட தான் வாங்கியிருப்பாங்க. இப்ப செய்தி வந்த பிறகு சம்பந்தப்பட்டவரே சார் அது இல்லை, நீங்க இப்படி தவறா போட்டிருக்கீங்க, அதை எனக்காக நீங்க வந்து அதை மருத்துவ செய்தி போடுங்க, அப்படின்னு சொல்லுவாங்க.
மறுப்பு செய்தி போடுவாங்க
உடனே அந்த மறுப்பு செய்தி எங்கேயாவது ஒரு சின்ன கட்டம் கட்டி ஒரு மறுப்பு செய்தின்னு போடுவாங்க. அதுதான் பத்திரிகை தர்மம். இப்போ நாம ஒன்று சொல்றோம், அதுவும் வந்து இப்படி ரோட்ல போறவன் யாரோ ஒருத்தன் சொல்றதை கேட்டு சொல்றது இல்லை, ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள்ல இருக்கிறவங்க சொல்லுவாங்க. ஒரு நடிகரை பற்றி அவங்க மேனேஜரே சொன்னத கதையெல்லாம் இங்கே உண்டு. ஏன்னா அவர் சம்பளம் கொடுக்காம இருந்திருப்பாரு, அல்லது இவர் எதிர்பார்த்த ஒரு விஷயத்தை அவர் செய்யாம இருந்திருப்பாரு. அப்போ கோச்சிக்கிட்டு அவரை விட்டு வெளியில வர்ற மேனேஜர் அவரை பற்றி சில உண்மைகளை நம்மகிட்ட இப்போ இதை நம்ம வந்து பொது வெளியில இதுதான் நடக்கும். இது நடந்த பிறகு அந்த ஹீரோ ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி சார் இப்படி ஒரு செய்தி போட்டீங்க, நீங்க வந்து எனக்கு அது ரொம்ப மன உளைச்சலா இருக்கு, கஷ்டமா இருக்கு. இப்போ இது எல்லாமே நாம வந்து இவர் சொன்னாரு அவர் சொன்னாரு, இங்கேருந்து தகவல் வந்துச்சு, இவர் தரப்பு சொன்னாங்கன்னு சொல்றோம்ல, பெரும்பாலும் தரப்புன்னு தான் சொல்லுவோம். இப்போ சம்பந்தப்பட்டவரே பேசினாருன்னு சொல்லும் பொழுது அது அவருக்கு சங்கடம். அதனால பெரும்பாலும் அந்த தரப்புன்னு நம்ம சொல்லிவிடுவோம்.
சம்மந்தப்பட்டவர்கிட்ட ஒரு ஃபேக்ட் செக் இது மாதிரி எதுவும் ப பண்ணிடலாம் பண்ணலாமே அப்படின்னு.
அப்படி பண்ண முடியாது. இல்லை இல்லை இங்கே நடக்கிற விஷயம் என்னன்னா, செய்தி உண்மையா இருக்கும். இப்போ நம்ம கேட்குறோம்னு வைங்களேன், சார் இப்படி உங்களை பற்றி ஒரு செய்தி வருதுன்னா தலைவா உண்மைதான், ஆனால் பேசிடாதீங்க. இப்போ நம்ம வந்து காலையிலேருந்து உயிரை கொடுத்து இங்கே ஃபோன் பண்ணி அங்கே ஃபோன் பண்ணி ஒரு செய்தியை பிடிச்சி வச்சிருப்போம். நீங்கள் பேசாதீங்கன்னா அதுக்கப்புறம் பேசாமல் இருக்கும். அப்போ என்னன்னா பேசிடுவோம், அவர் மறுத்தாருன்னா அப்புறம் பேசி அப்படிங்கிறது தான் கான்செப்ட். இதுதான் பெரும்பாலும் பத்திரிகையில நடக்கிற விஷயம். நம்ம பத்திரிகையில இத்தனை வருஷம் இருந்ததுனால அந்த ஃபார்முலாவை அப்படியே இதுக்குள்ள கொண்டு வர்றோம். இதுதான் இதுல நடந்த விஷயம். இப்ப த்ரிஷா வீடு அங்க வாங்கிட்டாங்கன்னு சொன்னதை நாங்க மறுத்து பேசலன்னா என்ன என்ன நடந்திருக்கும்? யாருக்கும் தெரிய போறது இல்லை. அந்த பக்கம் போறவங்க இங்க தாண்டா த்ரிஷா வீடு இருக்கு, விஜய் வாங்கி கொடுத்தாரான்னு போயிடுவோம். இப்ப நாங்க ஏன் மறுக்கிறோம்? எங்களுக்குன்னு ஒரு ஜென்யூனிட்டி இருக்கு. செய்தியில தவறுன்னு சம்பந்தப்பட்டவர்கள் மறுக்கும் பொழுது இதுல வந்து இது எப்படி தப்பாகும்னு எனக்கு நாங்க சொல்லாம விட்டாதான் தப்பு. ஒரு தவறை தவறுன்னு தெரிஞ்ச பிறகும் அதை பதிவு பண்ணாம விடுறதுதான் தவறு. ஜென்யூனா அதை வந்து நாங்க மறுபடியும் பதிவு பண்றோம்.
தவறுன்னு ஒத்துக்கிறதுன்றது
ஒத்துக்கிறது தானங்க பெருந்தன்மை. அது அதை நீங்க தப்புன்னு பேசுறது எவ்வளவு பெரிய கேவலம்ங்கிறது நமக்கு புரியல. அப்போ இவங்க வந்து பத்திரிகை, பத்திரிகையுடைய அடிப்படை தன்மை இது எதுவுமே தெரியாம இருக்காங்கன்னு தான் நம்ம அதை எடுத்துக்க வேண்டியது. அப்புறம் நம்மை பற்றி குறை சொல்கிறவர்கள் அவங்க எல்லாரையுமே நான் வந்து கவனிச்சு பார்த்தேன்னா யாருமே ஜென்யூன் கிடையாது. ஒருத்தர் வந்து நம்மளை பத்தி ரொம்ப பயங்கரமா சொன்னார், அவங்க இவர்கிட்ட காசு வாங்கிட்டு இவரை தப்பா பேசுறாங்க, இண்டஸ்ட்ரியை மிரட்டுறாங்க.
இல்லை, அந்த விமர்சனம் தான் நானும் வைக்கணும்னு நினச்சேன். ஒரு குறிப்பிட்ட ஒரு ஓரிரு நடிகர்கள் சார்ந்து மட்டும் நீங்கள் பாசிட்டிவாக பேசுகிறீங்க, அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு அமௌண்ட் வருது, அதனால தான் அதற்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவங்க மேலே கொஞ்சம் அதிகமான விமர்சனங்களை வைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் விஷயத்தையும் நீங்கள் பண்ணுறீங்க.
இல்ல நான் ரொம்ப வெளிப்படையா சொல்றேனே, விஜய்கிட்ட காசு வாங்கிட்டு அஜித்தை திட்டுறேன் இப்படின்னு சொல்றாங்க. உள்ளபடியே நான் என்ன சொல்றேன், நாம திட்டி அஜித்துடைய புகழை குறைச்சிடும். அஜித் வந்து ஒரு பதினஞ்சு மாடி கட்டடம், நான் ஒரே ஒரு சுத்தியல் உடைச்சிட முடியுமா? அது எவ்வளவு பெரிய பிம்பம், எவ்வளவு பெரிய ஆளுமை அது. இன்னொன்னு, இப்ப விஜய்க்கு வந்து எங்கள்கிட்ட காசு கொடுத்து அஜித்தை டிகிரேட் பண்றதுல என்ன லாபம் இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. இன்னொன்னு, இவரும் வளர்ந்து எங்கேயோ நிற்கிறாரு. வலைப்பேச்சு இல்லைன்னாலும் அவர் வளர்ச்சி அப்படியே தான் இருக்கும். இன்னொன்னு, நம்ம இதே விஜயை பற்றி அவ்வளவு குறைகள் இந்த வலைப்பேச்சுல சொல்லியிருக்கோம். பல பேர் திட்டிருக்காங்க. விஜய் ரசிகர்கள் அவ்வளவு பேர் கழுவி கழுவி ஊத்திருக்காங்க. இந்த பக்கம் அஜித்தை திட்டிருக்கோம். திட்டிருக்கோம்னா விமர்சனம் பண்ணிருக்கோம். திட்டுறதுக்கு நம்ம யாரு? இவங்க செயல்பாடுகளை விமர்சனம் பண்ணிருக்கோம், இவங்க செயல்பாடுகளை விமர்சனம் பண்ணிருக்கோம்.
தவறுன்னு இருந்தால் சுட்டி காட்டுறது அப்படின்றது.
தவறுகளை சுட்டி காட்டுறது நம்முடைய வேலை. அதை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். இதை தவறா புரிஞ்சுக்கிட்டு இவர்கிட்ட காசு வாங்கிட்டாரு அவர்கிட்ட காசு வாங்கிட்டாருன்னா இண்டஸ்ட்ரியில யாரும் யாருக்கும் காசு எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இது வந்து இங்க இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும், சொல்றவங்களுக்கும் தெரியும். புரியுதா உங்களுக்கு? இப்ப நீங்க வந்து நான் உன்னை மிரட்டி ஒரு செய்தி போடுவேன், எனக்கு காசு கொடுன்னா அப்படிப்பட்ட ஆட்கள் இங்க யாருமே கிடையாது. அப்படி பலவீனமானவர்களும் யாரும் கிடையாது. ஒருத்தரை மிரட்டிட முடியும்னா அவர் எப்படி இவ்வளவு பெருசா வளர்ந்துட முடியும்? இவ்வளவு பெரிய இடத்துல ஒருத்தர் வந்து உட்கார்ந்து இருக்கிறாருன்னா எவ்வளவு பேரை பார்த்துட்டு வந்திருப்பார். மிரட்டலுக்கு ஒருத்தன் பயந்தான்னா அங்க வந்து உட்கார முடியுமா? இப்ப ரஜினி வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமா டாப்லயே இருக்காரு. ஒருத்தன் மிரட்டுறான்னு பயந்தாருன்னா அவர் அங்க இருக்க முடியுமா? அப்ப அவங்க இதெல்லாம் பார்த்துட்டு தானே வர்றாங்க. அப்ப இந்த மிரட்டல்ங்கிறதே தப்பு. அப்ப இவங்க ரொம்ப சர்வசாதாரணமா உட்காந்துட்டு சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நான் ஆரம்பத்துல ரொம்ப கோவப்பட்டேன். இப்ப நடுவுல ஒரு ரெண்டு மூணு இன்டர்வியூ பார்த்துருப்பீங்க, ரொம்ப அவனே இவனேலாம் நிறைய பேரை திட்டிருக்கேன். ஆனால் இப்போ யோசிச்சு பார்க்குறேன், நம்ம எதுக்கு அதுக்கு ரியாக்ட் பண்ணணும்? முதல்ல சில வருஷமா ரியாக்ட் பண்ணாமலே இருந்துட்டோம். சில பேர் ரொம்ப அநாகரிகமா தரந்தாழ்ந்து நம்மளை விமர்சனம் பண்ணும்போது கூட நம்ம ரியாக்ட் பண்ணதே கிடையாது. சரி ரைட்டு, அதன் மூலம் அவர்களுக்கு கொஞ்சம் தொகை வருது, போயிட்டு போட்டோம்னு நம்ம வந்துடுது. ஒரு யூடியூப்ல ஒரு வருமானம் வருது, அல்லது எங்கேயாவது உட்காந்து பேசும்போது ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கிடைக்குது, போகட்டும்னு விட்டுறது. ஆனால் தரந்தாழ்ந்து பேசும் பொழுது நம்மளை அறியாம ஒரு கோபம். அந்த கோபத்தை தான் நான் கடந்த ஒரு ரெண்டு மூணு நாளாக வெளிப்படுத்திட்டேன். இப்போ கூட எனக்கே ரொம்ப அருவருப்பாக இருக்குது, நம்ம ஏன் இப்படி வந்து தரந்தாழ்ந்து பேசணும், நம்மளும் அவங்கள மாதிரி ஆகிட்டோமே அப்படின்லாம் எனக்கு தோணுச்சு. அதனால தான் இப்போ சொல்கிறேன், இங்கே வந்து யாரும் யாரையும் மிரட்டி பணம் வாங்கிடவே முடியாது. அந்த அப்படி ஒரு காலம் என்றைக்குமே இருந்தது.
ஸோ ஏன்னா முக்கியமான விமர்சனங்கள் இருந்ததுனால அதுக்கு விளக்கங்கள் நீங்கள் தான் கொடுக்க முடியும் அப்படின்றதுனால அந்த விமர்சனங்கள் கேட்க வேண்டியதாயிடுச்சு. அதற்கான விளக்கங்களும் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துரும், தமிழ் சினிமா ரசிகர்கள் கிட்ட போய் சேர்ந்துரும் அப்படின்ற ஒரு விஷயத்தோட அந்த ஒரு மனநிறைவோட இதை நிறைவு செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.